செந்துறையில் திராவிடர் கழகம் சார்பில் தந்தை பெரியார் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பெருநற்கிள்ளி வழங்கினார். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் மாவட்ட தலைவர் விடுதலை நீலமேகம் தலைமையில் தந்தை பெரியார் 146-வது பிறந்தநாள் விழா சமூக நீதி உறுதிமொழி ஏற்பு நாள் பட ஊர்வலம் அண்ணா நகரில் இருந்து திகவினர் மற்றும் தோழமை கட்சியினருமான விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் செந்துறை முக்கிய கடைவீதி வழியாக பேரணி ஊர்வலமாக புறப்பட்டு பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். பின்னர் பேருந்து நிலையத்தில் உள்ள தந்தை பெரியார் திருவுருவச் சிலைக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.அ. பெருநற்கிள்ளி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் கடந்த வருடம் திராவிட கழக தோழர் மாவட்ட துணைச் செயலாளர் பொன் செந்தில்குமாருக்கு பொலியரோ மகிழ்ந்து வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பெரியார் பிறந்த நாளில் திராவிட கழக தோழர்கள் ஒன்றிய தலைவர் முத்தமிழ்ச்செல்வன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தமிழரசன், ஒன்றிய அமைப்பாளர் சேகர் இவர்களுடன் திமுக தோழர்கள் கோவிந்தசாமி, ரமேஷ், மோகன் உள்ளிட்ட 6 நபர்களுக்கு இருசக்கர வாகனத்தை தமிழ் கொற்றன், புலவர் ஐயம்பெருமாள், சேவே மாறன், கருப்புசாமி, புயல் சிறை ஆசிரியர் ராஜேந்திரன், தங்க சிவமூர்த்தி ஆகியோர் வழங்கினார்கள். பின்னர் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பயன்படுத்தும் பொருட்களான பெரியார் வாசகம் பொறிக்கப்பட்ட டிஃபன் பாக்ஸ், சர்க்கரை பொங்கலுடன் திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.அ. பெருநற்கிள்ளி வழங்கி சிறப்புரையாற்றினார்.
இன்றைய தினம் திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்கள பணியாளர்களாக கழக பணி ஆற்றுகிற, சமூக பணி ஆற்றுகிற 6 நண்பர்களை தேர்வு செய்து 2 சக்கர விசையுந்து என்கிற மோட்டார் சைக்கிள் வழங்குவதற்கு உந்துதலாக இருந்த செம்மொழி குழுமத்தினுடைய நிதி செயலாளர் அருமை இளவல் வெங்கடேசன் அவர்களே, மாப்பிள்ளை இளவரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற தொழிலதிபர் சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் என தோழமை கட்சியினுடைய நண்பர்களே, வளர்ந்து வருகிற செந்துறை நகரத்திலே வணிகம் செய்து வருகிற வணிக தமிழர்களே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த தந்தை பெரியாரின் 146வது விழாவினை நாம் உளப்பூர்வமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியாருக்கு 146வது பிறந்த நாளை செந்துறையிலே இவ்வளவு எழுச்சியோடு கொண்டாடுவதற்கு காரணம், நடுநிலையாளர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் சொல்லிக் கொள்வதெல்லாம் தந்தை பெரியார் என்கிற தலைவர் தமிழ்நாட்டில் பிறந்து அவருடைய சிந்தனையின் உழைப்பால் கிடைத்த பெரும்பலன்தான் பெரியாரின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கிடைத்ததைப் போலவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 14 வயதில் பொது வாழ்க்கைக்கு வந்து 80 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையிலே தன்னை கலந்து கொண்டு 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமையேற்று 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றி பெரியார், அண்ணா என்கிற அந்த ஆளுமை மிக்க தலைவர்களின் சிந்தனையை சிந்தையில் தாங்கி திட்டங்களாக்கி சட்டங்களாக்கி அவர் கொடுத்திருக்கிற பாதை உயர்த்திருக்கிற தமிழ்நாடு தான் நாம் பெற்றிருக்கிற விடுதலை, வளர்ச்சி, சுயமரியாதை, பொருளாதார விடுதலை, கல்வி விடுதலை, நாகரிகம், பண்பாடு, சாதி விடுதலை எல்லாம் தந்தை பெரியாரின் பிள்ளைகளான பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தீட்டிய திட்டங்கள் தான். அதே போல இன்றைக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டு பெருமைப்படுகிற அளவிற்கு இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற 36 மாநிலங்களில் தமிழ்நாடு சுயமரியாதையோடு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அது தந்தை பெரியார் காட்டிய பாதை. அவருடைய விளைச்சலாக வந்த பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல பெரியாரின் 10 வயது மாணவனாக வந்து 92 வகவையை நிறைவு செய்திருக்கிற தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் திராவிடர் கழகத்திற்கு பெரியாருக்கு பின்னால், மணியம்மைக்கு பின்னால் தலைமை பொறுப்பேற்று இன்றைக்கு ஜப்பானிலே வளர்ந்த விஞ்ஞானத்தில் உழைப்பிலே மிகுந்து நிற்கிற ஜப்பான் தலைநகரில் பெரியாரின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான்காம் திராவிட தமிழினத்தினுடைய தலைவராக இருக்கிற தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2021 உங்களுடைய பேராதரவோடு ஆட்சி பொறுப்பு 10 ஆண்டு காலம் எதிர்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் 21 ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது ஆட்சி பொறுப்பு இருக்கிற மேடையிலே இது திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தி பெரியாருக்கு இந்த ஆட்சி தலைவர் கலைஞரை போலவே அவருடைய பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் இது காணிக்கை என்று பிரகடனப்படுத்தினார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி கிடைத்த பிறகுதான் பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் ஐயர், திருவள்ளுவன், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனுடைய தத்துவங்களை, சிந்தனைகளை, எதிர்பார்ப்புகளை கொண்டு போய் சேர்க்கிற விதத்தினால்தான் உலகத்தில் வேறு எங்கும் கிடைக்காத, இந்திய ஒன்றியத்தில் பிற மாநில மக்களுக்கு கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிறது என்றால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம் என்று எண்ணற்ற திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் உயர்வதற்கு கிடைத்திருக்கிறது. பெரியார் பிறந்த நாள் தான் பெண்களுக்கு உரிமை கிடைத்தது. பெரியார் பேசியதால் தான் பெண்களுக்கு சொத்துரிமை கிடைத்தது. பெரியார் உழைப்பால் தான் சமூக நீதி கிடைத்தது. பெரியார் உழைப்பால் தான் கல்வி கிடைத்தது. பெரியார் உழைப்பால் தான் 2000 ஆண்டு கால பார்ப்பன சூழ்ச்சியை முறியடித்து ஓராண்டு காலத்தில் இன்றைக்கு நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். சுயமரியாதையோடு வாழ்ந்திருக்கிறோம். எஞ்சியிருக்கிற நாட்களில் உழைக்க வேண்டும் என்பதற்காக ஈட்டிய செல்வத்தை இந்த இனத்திற்கு மொழிக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தில் தான் செம்மொழி மனை விற்பனை குழுமத்தின் சார்பில் இன்றைக்கு பயனாளிகளுக்கு இனிப்பு பொங்கலை வழங்குகிறோம். திராவிட கழகம், பகுத்தறிவாதிகள், திராவிட முன்னேற்ற கழகம் எதை வழங்கினாலும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தரமான உணவை தரமான குவளையில் வழங்குகிறோம். அதே போல திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற தம்பிமார்களில் முன்கள பணியாளர்களாக கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு, மத பொறுப்பு, சாதிய சச்சரவுகளின் இடத்திலே இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்காக களப்பணியாற்றுகிற அர்ப்பணிப்போடு ஈட்டிய இன்றைக்கு வாழ்வியல் நிலையில் பரபரப்பான வாழ்க்கையில் அன்றாடம் பொருளீட்ட வேண்டும், ஆடம்பர வாழ்க்கை என்கிற இந்த நாகரிக வாழ்க்கையை நுகர வேண்டுமானால் ஒவ்வொரு குடும்ப தலைவனும் இன்றைக்கு பெரிய அளவிலே சம்பாதிக்க வேண்டி இருக்கிறது. அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு பெரியார் கொள்கைக்கு உழைக்கிற தம்பி முத்தமிழ் செல்வனுக்கும் சேகருக்கும் தம்பி தமிழரசனுக்கும் இன்றைக்கு விசை உந்து வழங்கி இருக்கிறோம் தாய் கழக பணியாற்றுவதற்கு. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் கோவிந்தசாமி அவர்களுக்கும் தம்பி ஓட்டுநர் பேர் என்ன மோகன் அவர்களுக்கும் ரமேஷுக்கும் வழங்கி இருக்கிறோம். அடுத்த ஆண்டு இதே தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாளில் திராவிடர் கழகம் யாரை தேர்வு செய்கிறதோ அது விடுதலை சிறுத்தையாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சாதி ஒழிப்பு, மதம் ஒழிப்பு, சமூக நீதிக்கு முன்கள பணியாளர்களாக பணியாற்றுபவர்களுக்கு ஆண்டுக்கு 10 பேருக்கு விசை உந்து என்கிற மோட்டார் சைக்கிளினுடைய முன்தொகையை வழங்கி அவர்களை பணி சிறக்க நான் உறுதியேற்கிறேன், உறுதி வழங்குகிறேன். எனவே இந்த பணி தொடர வேண்டும். இது நான் மட்டும் மாத்திரமல்ல, தம்பி சங்கருக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. சங்கரும் இந்த பணியை முன்னெடுக்கலாம். ஈட்டுகிற பொருள் 1 ரூபாய் சம்பாதித்தால் 100 ரூபாய்க்கு 25 ரூபாயை பொது வாழ்க்கைக்கு, தமிழுக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் சமூகம் மேன்மைப்படுவதற்கு பொருள் ஈட்டுகிற செல்வேந்தர்கள் ஒவ்வொருவரும் இந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். போன ஆண்டு எனது பிறந்த நாளில் திராவிட தேரை தம்பி நீல பொன் செந்தில்குமாருக்கு வழங்கினேன். இந்த ஆண்டு ஐயா பிறந்த நாளில் 6 விசை உந்தை தம்பிகளுடைய செந்தில் வெங்கடேசனுடைய உறுதுணையோடு வழங்கியிருக்கிறேன். பணி தொடரும். எஞ்சிருக்கிற ஒவ்வொரு நாட்களும் இந்த இனத்திற்கும் மொழிக்கும் தியாகம் செய்கிற பணியில் முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த நல்வாய்ப்பை வழங்கிய தாய் கழகமாம் திராவிடர் கழகத்திற்கும் உறுதுணையாக இருக்கிற அத்தனை தம்பிமார்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி கூறி தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், பெண்ணுரிமை ஒழித்த பெரியார், சமூக நீதியை வழங்கிய பெரியார், சாதியை ஒழித்த பெரியார், கடவுளை மறுத்த பெரியார், மதத்தை மறுத்த பெரியார், மனிதனை மதிக்க சொன்ன பெரியார், மானுடத்தை நேசித்த பெரியார், சமூக நீதியை விதைத்த பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.